Hello friends, good morning to everyone. இன்றைக்கி நம்ம சாதாரணமாக ஒரு கிள்ளு சாம்பார், பச்சை மிளகாய் சாம்பார் வைக்கலாம். கூடவே ஒரு பீட்ரூட் பொரியலும் பண்ணிடலாம். லஞ்ச் பாக்ஸுக்கு. நான் டிஃபனுக்கு வந்து தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். இடியப்பம் செய்யணும். ஒன்று ஒன்றா செஞ்சிட்ருக்கேன். ஃபஸ்ட்டு என்ன பண்ணலான்னா ஒரு 25 கிராம் துவரம்பருப்பு. இது ரெண்டு பேருக்கு சாம்பார் கரெக்டாக இருக்கும். 25 கிராம் துவரம்பருப்பும் வாஷ் பண்ணிக்கலாம். கூடவே வெங்காயம், கொஞ்சம் பச்சை மிளகா, கொஞ்சம் பூண்டு, ஒரு தக்காளி இதெல்லாம் போட்டு பருப்பு ஜீரகம் சேர்த்து பருப்போடு வேக வச்சு கொஞ்சம் புளி ஊற்றி ஒரு சாம்பார், காய் போடாத சாம்பார் ரெடி பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதை நான் செய்முறையை காமிக்கிறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து அனில் பிராண்ட் அரிசி மாவு எடுத்திருக்கேன் இடியப்பம் செய்யறதுக்கு. இப்போது ஒரு டம்ளர் மாவுக்கு சுடு தண்ணி போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு பிசைஞ்சி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சாச்சு. மாவு வந்து ரொம்ப டைட்டாக பிசையணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் லூஸாக இருந்தால் கூட போதும். இப்போ நம்ம இதை இடியாப்ப அச்சில் போட்டு இடியாப்பம் புழிஞ்சிடலாம். ஆல்ரெடி தேங்காய் பால் எடுத்து வச்சுட்டேன். இப்போ இந்த பெரம்பு இடியாப்பம் தட்டில் வந்து லைட்டாக ஆயில் தடவி அப்படி பூசிக்கலாம். ஏன்னா இதில் செய்யறது எதுக்குன்னா இதோடைய வாசனை நமக்கு உடம்புக்கு நல்லது. யூஸ்வலாக பனை ஓலை, தென்னை ஓலை இதோடைய வாசனை, வாழை இலை இதெல்லாமே நம்ம உடம்புக்கு நல்லது கொடுக்கும். அதே மாதிரி இதுவும் வந்து பனை ஓலையில் தயாரான அச்சு தான். இதுவும் வந்து நம்ம ஓலையில் செஞ்ச ஒரு பிளேட்டு இடியாப்பத்துக்காண்டி. தண்ணி கொதிச்சிட்ருக்கு. நம்ம வந்து இப்போது உள்ள இடியாப்ப அச்சை போட்டுட்டு இந்த மாவை பிசைஞ்சு ரெடி பண்ணி வச்சிடலாம்.
நம்ம அச்சை டைட் பண்ணிடலாம். இப்போ இதை நம்ம த்ரெட்டன் பண்ணி நமக்கு வேணுங்கிற சைஸில் போட்டுக்கலாம். ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துடலாம். சி ஃப்ரெண்ட்ஸ், ஒன்று ரெடி ஆயிடுச்சு. இப்போ மீதி இருக்கிற மாவையும் போட்டு இன்னொன்றும் செஞ்சிடலாம். மாவு 10 நிமிஷம் ஊறிச்சுனா தான் அது வந்து நல்லாயிருக்கும். ஓகே, இதையும் இட்லி பானையில் வச்சிடலாம்.
அது ஒரு 10 நிமிஷம் வேகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போ பீட்ரூட் பொரியல் பண்ணுறத பார்க்கலாம். இப்போ பருப்பு வெந்துடுச்சு. இதை நம்ம புளி ஊற்றி சாம்பார் கொதிக்க வைக்கலாம். ஒன்று ஒன்றா பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் 2 பீட்ரூட் எடுத்து இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து குக்கரில் ஒரு சவுண்டு விட்டால் போதும். கொஞ்சம் தண்ணி கம்மியாக வச்சு கொஞ்சம் உப்பும் மஞ்சத்தூளும் லைட்டாக போட்டு ஒரு சவுண்டு விட்டுட்டிங்கன்னா பொரியலுக்கு கரெக்டாக இருக்கும். இதை நான் இப்போ வேக வச்சிடுறேன். தாளிக்கும் போது சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கிள்ளு சாம்பார் தாளிச்சிடலாம். ஃபஸ்ட்டு ஒரு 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 ஸ்பூன் ஆயில் போட்டு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். பொரியலுக்கு தாளிக்கிறதுக்கு தேங்காய், பச்சை மிளகாய், ஜீரகம் போட்டு அரைச்சி வச்ச ஒரு தேங்காய் பவுடர் வச்சுருக்கேன். கொஞ்சம் கொத்தமல்லி இலை, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் சாம்பார் வெங்காயம், கொஞ்சம் காஞ்ச மிளகாய், கொஞ்சம் பச்சை மிளகாய். இப்போ சாம்பாரும் தாளிக்கணும், பீட்ரூட் பொரியலும் தாளிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். சாம்பார் தாளிக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு கடுகு உளுந்து, கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் சாம்பார் வெங்காயம், கொஞ்சம் காஞ்ச மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, கறி லீஃப். இது கொஞ்சம் நல்லா ரோஸ்ட் ஆகட்டும். இப்போது சாம்பார் பருப்பு வேக வச்சுருக்கோம். இதோட புளியை ஊற்றி கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சோம்னா கிள்ளு சாம்பார் ரெடி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். இது காய் போடாமல் செய்யறது. இதுக்கு சிக்கன் ஃப்ரை எல்லாம் வச்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்டாக இருக்கும். இப்போ இந்த பருப்பு தண்ணியோட பருப்பை சேர்த்துடலாம்.
சாம்பார் கொதிக்கும் போது பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த புளிக்கரைசலையும் ஊற்றிடலாம். இப்போ இந்த புளி வாசனை போகிற அளவுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றி சாம்பாரை வந்து கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ கொத்தமல்லி இலை போட்டுடலாம். ஓகே, இப்போ beetroot பொரியல் தாளிக்க கொஞ்சம் கடுகு உளுந்து, கொஞ்சம் கடலைப்பருப்பு, ஒரு பிஞ்சு சோம்பு, இந்த ஃபுல்லாக இருக்கிற ஆனியன், பச்சை மிளகா, கறி லீஃபு. இது வெந்துட்டே இருக்கும்போது இந்த தேங்காய் துருவலை அதோட சேர்த்துடலாம். பீட்ரூட் இந்த மாதிரி தண்ணி இல்லாமல் கொஞ்சம் வேக வச்சுக்கோங்க. இதில் ஆல்ரெடி மஞ்சள் பொடி உப்பு கலந்துருக்கு. வெங்காயம் பாதி வெந்த பிறகு இந்த தேங்காய் துருவலை போடணும். வெங்காயம் பாதி வெந்துருச்சு. இப்போ இந்த தேங்காய் துருவலை போட்டுக்கலாம். இதோடைய பச்சை வாசனை போகணும். சாம்பாருக்கு தேவையான பெருங்காயத்தூள், உப்பு, கல்லுப்பு சேர்த்துக்கலாம்.
ஸோ இந்த தேங்காயோட பச்சை வாசனை, ஜீரகம் இதெல்லாம் வந்து போன பிறகு தான் பீட்ரூட்டை சேர்க்கணும். பீட்ரூட்டை சேர்த்துட்டு இந்த தேங்காய் கலவையை சேர்ந்தீங்கன்னா அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. தேங்காயை முதல்ல சேர்த்துட்டு அதுக்கப்புறம் பீட்ரூட் பொரியலை போட்டுட்டு அப்படியே ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சிடலாம். நெய் எடுத்துருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பீட்ரூட் பொரியலை சேர்த்துடலாம். இது அப்படியே சேர்ந்து வரட்டும் எல்லாமே. அப்படியே சிம்மில் வச்சிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாம்பார் தாளிச்சாச்சு, பீட்ரூட் பொரியல் தாளிச்சாச்சு. இனிமேல் லஞ்ச் பாக்ஸுக்கு நான் இதை ப்ரிப்பேர் பண்ணி கட்டிடணும். Okay, we will meet in next video. Support my channel, subscribe my channel, share my channel, like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends. Hello friends, இப்போ இடியாப்பமும் தேங்காய் பாலும் செஞ்சுருக்கோம். இதை அதில் கொட்டி சாப்பிட்டுக்கலாம். இந்தாங்க, அதை ஊற வச்சு சாப்பிடு. வேணுன்றதை ஊற்றிக்கோ தேங்காய் பால். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது என்னோடய டிஃபனு. இதில் கொஞ்சம் தேங்காய் பால் ஊற்றி சாப்பிட்டுக்கலாம்.
அழிவு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாதம் ரெடி ஆயிடுச்சு, சாம்பார் ரெடி ஆயிடுச்சு, பீட்ரூட் பொரியலும் ரெடி ஆயிடுச்சு, தேங்காய் பாலும் இடியாப்பமும் ரெடி ஆயிடுச்சு. நான் இப்போ லஞ்ச் பாக்ஸ் கட்ட போகிறேன். Okay friends.